இனப்படுகொலை ராணுவமே, தமிழின படுகொலை ராணுவமே, தமிழின படுகொலை ராணுவமே, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத திஸ்ஸ விகாரைக்கு, சட்டவிரோத திஸ்ஸ விகாரைக்கு.
சும்மா வந்து இதுல வந்து காணியை பிடிச்சு வைத்துக் கொண்டு புத்தரை கட்டுறியல், ராணுவ முகாம்களை விஸ்திரம் பண்றீர்கள். என்னடா எங்களோட நாட்டுல நீங்க விஸ்திரம், எங்களுக்கு பாதுகாப்பு தேவையில்லைன்னு சொல்றோம். எங்களுக்கு பாதுகாப்பு தேவையில்லை, எங்களுக்கு நாங்கள் தான் பாதுகாப்பு. உங்களை சொன்னாங்களே எங்களுக்கு பாதுகாப்பா இருங்கொண்டு. என்னடாப்பா சிங்கள காலையர் எங்களோட தமிழ் இனத்துக்கு நீங்கள் பாதுகாப்பு பாதுகாப்புன்னு சொல்லி கொண்டிருக்கிறீங்க. எத்தனை பேரை கொண்டு இந்த இளைஞர்கள் யுவதிகளையே பழுதாக்கினது இந்த ராணுவம் தான். அதுகளுக்கு அந்த போத வஸ்துகளை கொடுத்து மூளையை சாவடிச்சு எங்கட முந்தின ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்னுக்கு நாங்க இந்த நாட்டுல எப்படி ஒரு பாதுகாப்பா பன்னெண்டு மணிக்கெல்லாம் தெரிவோம். எப்படி இருந்த நாங்கள் சொல்லுங்க. அப்போ எங்கட நிலத்துல நாங்கள் பயிரிட்டு கடற்தொழில் செய்து நெல் விதைச்சு நாங்கள் எங்கட எங்களுக்கான தேவையை நாங்களே பூர்த்தி செய்தாங்க. இப்ப என்னன்னு கேட்டா ஒன்றும் இல்லை. அவங்களோட அவங்களோட காணிகளை சும்மா வெறும் தரிசு நிலமா வச்சு கொண்டிருக்கிறீங்க. கேட்டா சொன்னதுன்னா இதோட எத்தனையோ ஜனாதிபதி வந்துட்டார், நாலாவது ஜனாதிபதி வந்துட்டார். மாற்றம் பண்ணா இங்க மாறுவேடம் தான் தெரியும். மாற்றம் தெரியல, மாறுவேடம் தான். ஏசிபி வந்தா போகும். ஏசிபிக்கு இந்த பெரிய பாதகான அடிச்சுட்டு போறேன்னா போகணும். ஏசிபி அடிக்காத ஐயா, என்ன நெரிச்சா நெரிச்சிட்டு போவட்டும். அது ஜேசிபி ஜேசிபி ஏசிபி போகட்டும் ஐயா.